வணக்கம் ஈவாஸ், welcome to Karuveppilai Samayal. இன்னைக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் இருந்ததுன்னா காணும் அனைவருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் வந்து ஒரு கோஸ்மரியும் ஒரு பச்சடியும் பண்ண போகிறேன். இப்போ கேரட் கோஸ்மல்லி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இன்னைக்கு முள்ளங்கி கோஸ்மல்லி பண்ண போகிறேன். நிறையா பேர் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ரேராக தான் இதை பண்ணுவேன். அதனால இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எலசாக இருக்கணும் முள்ளங்கி. எலசான முள்ளங்கியை இந்த மாதிரியே நறுக்கிக்கலாம். இல்லைன்னா எப்பவும் காய்க்கு இந்த ஸ்கொயர் முக்கோணம் முக்கோணமாக நறுக்கும்ல, அப்படியும் நறுக்கிக்கலாம். இதுதான் முள்ளங்கி. இதுக்கு தேவையான பச்சை மிளகா, தேவையான இஞ்சி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு. இவ்வளோதான். கோசம்பரினா பயங்கரமாக இருக்கும்னு நினச்சிக்க வேண்டாம். நான் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். இதை என்ன பண்ணணும், நல்லா பெசரணும். உப்பு போட்டோடனே நல்லா பெசரணும். அந்த காரம், அந்த தேங்காய், அந்த இஞ்சி எல்லாம் இதில் மிக்ஸ் ஆகணும். கையிலலாம் பண்ண வேண்டாம், நாங்கள் ரொம்ப ஹைஜீன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் கூட கிளறி பிசைஞ்சிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் நல்லா இதான உடனே இந்த கோசம்பரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், மேலேன்னா ஒரு லெமன் எடுத்து புழியணும். எல்லாம் பச்சையாக தான். இப்போ சேலட் சாப்பிட்றேன்றீங்களே, அது மாதிரி தான் இது. இதுக்கு இது வந்து கோசுமல்லின்னுவாங்க. இது முள்ளங்கி கோசுமல்லி. இப்போ இதை நம்ம என்ன பண்ணிட்டோம், லெமன் புழிஞ்சிட்டோம். நம்மளோட சேலட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து முள்ளங்கி கோசுமல்லி. உங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுமே, தோணுதா? சூப்பராக இருக்கா?
முள்ளங்கியில் பண்ணலாம், கேரட்டில் கூட பண்ணலாமா?
ஆ, நிறைய ஐட்டம்ஸில் வாழைத்தண்டில் பண்ணலாம், கேரட்டில் பண்ணலாம், அந்த மாதிரி.
கேரட்டு, வாழைத்தண்டு, பீட்ரூட்டு.
பீட்ரூட்டில் பண்ணதில்லை, ஆனால் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்.
பண்ணிடுவோம் ஒரு நாள். இப்போ அடுத்தது வாழைப்பழம்.
ஓ, வாழைப்பழம் வாட் பண்ண போகிறீங்க?
வாழைப்பழம் தயிர் பச்சடி. தயிர் பச்சடி ஆ, இதுவும் ரொம்ப சிம்பிள் தான்.
வாழைப்பழம் யூஸ்வலாக சாப்பிடுவாங்க. தயிர் பச்சடியா? ம் ம்
கடுகு மாத்திரம் அப்புறம் தாளிச்சு கொட்டணும். பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, இதுக்கு லெமன் கிடையாது, உப்பு.
ம் ம். ஓ, உப்பு போடணுமா?
ஆமாம், உப்பு, தேங்காய்.
ஆ, கொஞ்சம் தேங்காய் வேறையா?
ஆமாம், எல்லாம் போட்டு கிளறணும்.
போச்சு போ. வாழைப்பழத்துக்கு தேங்காய்.
செம்மையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ இதெல்லாம் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், தேங்காய் வேறு, அப்புறம் வே- வாழைப்பழம் வேறு. பின்னாடி ரொம்ப கஷ்டமாயிடுமா?
ஒன்றுமே ஆகாது.
ஓ,
நீங்கள் சாப்பிடாம பின்னாடி முன்னாடின்னா கூடாது. இதை என்ன பண்ணணும், தயிர். தயிர் வந்து தேவையான அளவு.
தயிர் கூட விடணுமா?
ஆமாம், தயிர் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
ஓ, ம்.
அவ்வளோதான்.
இது தயிர் வாழை வாழை தயிர் பச்சடியா?
ஆமாம்,
ம்
இதுக்கு வந்து தாளித்து கொட்டிக்கணும்.
ம் ம் அவ்வளோதான். இது அப்படியே.
கடுகு போட்டு தாளித்து கொட்டி சாப்பாடெலாம் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம்.
ஓ, இது சாப்பாடில் போட்டு சாப்பிடலாமா? வெறுமனே தான் சாப்பிடலாம்? ம்
ஒரு சாம்பார் சாதம், பிசிபேலாபாத், பஹலாபாத் எது சாப்பிட்றீங்களோ அதுக்கு இது சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும்.
ம். ஓ.
என்னடா தயிர் சாதத்துக்கு தயிர் பச்சடின்றாலேன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ அதனால் நம்மளோட பிசிபேலாபாத்துக்கு சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
இதில் பழம், ஸ்வீட்டு, காரம், இஞ்சி,
இப்போ இது வாழைப்பழ தயிர் பச்சடி.
புளிப்பு எல்லாமே இருக்கும்.
ஆமாம், இதுக்கு வந்து கடுகு தாளித்து கொட்டணும்.
ம் ம்.
இப்போ கடுகு தாளித்து கொட்டினா இந்த வேலை ஓவர்.
ஓகே, கொளுத்தி கொட்டிடுங்க.
ஆ, கொட்டிடுறேன்.
அது என்ன ரெண்டு செகண்ட் வேலை தானே.
ஆமாம்.
கையோட முடிச்சுங்கோ.
அப்புறம் கடுகு தாளித்து கொட்டுறதுக்குள்ளே இப்போ ஒன்று காமிக்கிறேன்.
ஆ,
இதுதான் நம்மளோட நார்த்தங்காய் ஊறுகாய். நான் எடுத்து இதில் ஏன் வச்சுருக்கேன் ஜாடியில் வைக்காமன்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். அந்த கவரில் நான் வந்து சில்வர் ஃபாயில் அனுப்புவேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி எடுத்து வச்சுன்ட்டு எதா ஒரு ஜாடியில் தான் போட்டுக்கணும். இல்லைன்னா ஏர்சொல்ல கண்ணாடி கண்ணாடி பாட்டில் இதில் கொஞ்சமாக மேலே இப்படி எண்ணெய் விட்டுக்கணும், நல்லெண்ணெய் விட்டுண்டு கலரி வச்சுட்டிங்கன்னா இந்த எண்ணெய் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். அட் the same time வந்து இப்படி இருக்கணும் எண்ணெய். அட் the same time வந்து நீங்கள் எண்ணெயை அப்படி வடிச்சிட்டு தொட்டுக்கணும். அந்த எண்ணெய் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நம்ம நார்த்தங்காய் வந்து இது ஃப்ரெஷ் நார்த்தங்காவா ஊற ஊற உங்களுக்கு அந்த தோலெல்லாமும் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான்.
எண்ணெயை விட்டுண்டா ஊறுகாய் ரொம்ப நாள் இருக்கும்.
ஆமாம், வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை. ஸோ அதனால இதை காமிக்கணும்னு பாத்திரத்தில் எடுத்து வச்சேன்.
ஆ, ஓகே.
அப்போ தானே உங்களுக்கு ஃப்ரீயாக காமிக்க முடியும். பாட்டிலெல்லாம் ஒழுங்காக காமிக்க வராது, அதனால அப்படி காமிச்சேன். இப்போ வந்து அடுத்தது, இப்போ இது ரெண்டும் முடிஞ்சிடுச்சா, ஒரு பிரேக் விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
ம் ம்.
என்னது இது? தேங்காய் எண்ணெய் போட்டு தாளித்து கொட்டின வாழைப்பழ தயிர் பச்சடி எம்மியாக இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தா. சாப்பிடலாமா? வரீங்களா? ஓகே, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ம், சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே சாப்பிட்லாம். ஆ,
கடிக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாமா?
அப்படியே முழுங்கலாம்.
கடிக்க வேண்டாம், முழுங்கலாம். பல் இல்லாதவர்களுக்கு வசதியானது எங்கள் பச்சடி.
ம் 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 சூப்பர் எம்மி.
ம்.
வாழைப்பழ பச்சடி, கோசுமல்லி,
ம். முள்ளங்கி கோசுமல்லி.
முள்ளங்கி கோசுமல்லி.
ஓகே.
அடுத்ததாக நான் உங்களுக்கு பண்ண போகிறதுக்கு ஆ நல்லா ஊறிடுச்சு, லெமன் ஊறி சூப்பராக இருக்குது.
ம். ம். இது நம்ம விலையில இதெல்லாம் வச்சுருக்கீரு கீரை.
இது வந்து இந்த கீரை வந்து முள்ளு முள்ளாக இருக்கும்.
ம்.
இது வந்து தூதுவளை, தூது வேலை.
ஓ.
இது வந்து ஆஸ்மாக்கு, லங்ஸ் ப்ராப்ளம், சளி, தொண்டை புண்ணு, தொண்டை க கீச் கீச் எல்லாத்துக்கும் இது சாப்பிட்லாம்.
ம். ம்.
இதை வச்சு நான் ஒரு சூப் என் பிள்ளைக்கு பண்ணி தரப்போகிறேன்.
ம். ம்.
அதையும் நான் போட்டுடலாம். அது ரொம்ப சிம்பிள், வெறும் கார்ன்ஃப்ளவர் வச்சு தான் போட போகிறேன்.
ம். ம்.
வாங்க எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
ஓகே.
இது என்னது? இது தூதுவளை.
இது என்னதுன்னு தான் சொன்னியே, தூது வேலைன்னு அப்போ சொன்னேன்.
ம் அதை வந்து நறுக்கிறேன்.
அதை என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ.
இந்த முள்ளெல்லாம் இந்த இலையில இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, வதக்கிடுறோம்ல.
ம். ஒன்றும் பண்ணாது, நாக்கில் போய் இதை பண்ணிட போகுது.
ம் ஏன் நேற்று கூட தான் பண்ணி கொடுத்தேன், நாக்கில் போச்சா?
ம்.
எங்கே போச்சு?
ஆமாம், நாக்கில் வந்தது.
வந்ததுன்னா இந்த மாதிரி முள் இருந்தால் தான் வரும்.
நாக்கில் வந்து நின்னது.
ம் என்ன துப்பு.
துப்பு இல்லை, அது குத்துது. குத்துறது அப்புறம் எங்கே துப்பு? ம். நறுக்கி சும்மா ஒன்றும் பாதியாக நறுக்குனா போதுமா?
ஆ ஆமாம் ஆமாம், இந்த முள்ளெல்லாம் எடுத்துடணும். இதை பாருங்கள், இங்கே காமிச்சு விடுங்க, இதெல்லாம் எடுத்துடணும்.
ம். அப்படியா? தான்.
ஆமாம், தண்டில் வருதுல்ல, இதெல்லாம் எடுத்துடணும்.
ம். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த இது ஒன்று இருக்குது.
ம் அதை வதக்கிட்டா சரியாயிடும்.
ம்.
ம் ம்
ம். வதக்கணும், நல்லா வதக்கணும்ல.
ம் ம் கொதிக்க விட்றோம் வேற இல்லை, அதனால வந்து அது அந்த இந்த முள்ளெல்லாம் ஒன்றும் பெரிய முள் இல்லை, பெருசு பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் முள் இல்லை இது. இந்த மாதிரி நறுக்கணும் உட்காந்து.
ம்.
ம் ம் இதை வதக்கும்போது அந்த முள் செத்து போயிடும்.
முள் செத்து போயிடலன்னா நம்ம செத்து போயிடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதான் இதில் போயிடுறோம்ல, தண்ணியில் போடுறோம்ல, வெந்துடுதுல்ல. ம்
ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணுன்ற மாதிரி ஆகிட போகுது. அது தகராறு.
அதுக்கு தான் வதக்கிட்டு தொகையில் அரைச்சிடுவா.
ஆ ஆ தொகையில் அரைச்சிட்டா அது எல்லாம் ஸ்மாஷ் ஆகிடும்.
ஆ இதெல்லாம் இல்லை, தண்ணியில் போட்டு வேகும்போது என்ன ஆகும், அதோட பவர் போயிடும்ல வெந்துடுத்துனா.
இது சூப்புன்னு பண்ணும்போது கொஞ்சம் பவர் போயிடுமா. அந்த ஷார்ப்னஸ் இருந்ததுன்னா என்ன பண்ணுவ?
அதான் மொழிங்கிடும் மழுங்கிடும்ன்றேன்.
ம்.
வர வர பேச்சு கூட மறந்துடும் போல இருக்கேன் எனக்கு உங்களோட பேசினா.
அது அந்த ஷார்ப்னஸ் என்ன ஆகும்?
ஷார்ப்னஸ்ஸு மொழுங்கி போயிடும், மழுங்கி போயிடும்.
முழுங்கி போகாது, ம மழுங்கி போயிடும்.
ம் ம் இதான் சொல்கிறேனே, எனக்கு வந்து என்ன பேசுறதுன்னு வாயில் வர மாட்டேன்றது ஒய்.
ம். முழுங்கக்கூடாது.
ம் இங்கே பாருங்க, இது வந்து இது மு முளைக்கீரை தண்டு.
ம். ஓ.
அதை வந்து இப்படி கொதிக்கிற தண்ணியில் போட்டுடணும்.
ம். அப்படியா?
ஆமாம், போட்டுட்டு இந்த கீரையை அப்படியே போட்டுடணும் கொதிக்கிற தண்ணியில்.
ம். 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 ஓ my God. ம்.
நறுக்கியாச்சு, அவ்வளோதான். அலம்பியாச்சு, நறுக்கியாச்சு.
ம்
பாருங்க, இப்போ வந்து தண்ணி வந்து எப்படி கொதிக்குது சொல்லுங்க.
தலை போல தலை போல தலை போல.
அப்படியா?
ம்
அப்படி சொல்லக்கூடாது, வேற மாதிரி சொல்லணும்.
போல தலை போல தலை போல தலை
ஐயையோ, ஃபோன் கீழே வந்துடுச்சு. தலபுல கட்டையா. ம், இது வந்து கார்ன்.
போல தலை போல தலை. இப்போ மாற்றி சொல்லு, அப்படியே திருப்பி சொல்லிட்டேன்.
இது என்னது?
கார்னா?
ஆமாம், இந்த கார்னை வந்து போட்டுட்டு தேவையான உப்பு போட்டுட்டு, ஆமாம் ஆமாம், குச்சிக்கிழங்கு மாவும் வாங்கிக்கலாம், எது சௌகரியமோ அது வாங்கிக்கலாம்.
ஆ, கார்ன் மாவு, அது கார்ன்ஃப்ளவர். ம்
தண்ணி விட்டு கரைச்சிக்கணும்.
ம் குச்சி கிழங்கு மாவுனா அது என்னது?
மரவள்ளி கிழங்கு,
ஓ, மரவள்ளி கிழங்கு பேர் குச்சி வள்ளி.
ம், அது கப்பக்கிழங்குன்னு வா சேலத்தில். எங்கள் அப்பாலாம் வந்து கப்பக்கிழங்குன்னு அதை.
ஓ, அச்சோ அச்சோ, அதான் அதை ஒரு பாட்டை வச்சிருந்தேன், வாடி ஏன் கப்பக்கிழங்கு.
ஆமாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒய்.
எங்களுக்கு தெரியுமே.
ம், இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும்.
ம் ம்
ஆ, அதுக்குள்ளே இங்கே பாருங்க எப்படி ஆயிடுத்துன்னு.
இங்கே தான், இங்கே வந்து அப்படியே
ம், இதில் கொஞ்சமாக மெ பெப்பர், மிளகு பொடி, மிளகு பொடி போட்டாச்சு.
ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி கொதிக்குது. இது மிளகு பொடி. ஆ
போட்டுட்டு இந்த முகில் சூப்பில் கடையிலெல்லாம் என்ன பண்ணுவான், கொஞ்சம் காரம் போடுவான், கொஞ்சம் காரப்பொடி, பேருக்கு காரப்பொடி.
ம் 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 ம்
இதுலேயே உப்பு போட்டுட்டோம்.
ஓ, அதுக்கு பேரே காரப்பொடி தானா?
ஆமாம், வெறும் பியூர் காரம். இதை வந்து அப்படியே ஊற்றிடணும்.
இது வந்து கார்ன்.
ஆமாம், கார்ன்ஃப்ளோர் கொஞ்சமாக வந்து பட்டை பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நான் அது எங்கே வச்சேன்னு தேட முடியல. ஆக்சுவலாக அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக அந்த சூப்பே வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ற சூப் மாதிரி இருக்கும். பட்டை பொடி இல்லை, அதனால நான் அந்த சுருள் பட்டைக்கு பதிலாக கொஞ்சமாக பொடியை சே பட்டையை சேர்த்துக்கிறேன். ஆனால் சூப்பில் நார்மலாக இந்த மாதிரி திப்பி திப்பியாக வரக்கூடாது, பொடியாக தான் போட்டுக்கணும். பட்டை பொடி தான் சேர்த்துக்கணும். இப்போ இது பாருங்கள் என்ன ஸ்டேஜில் வந்திருக்குன்னு பாருங்கள். எரியறது அடுப்பு. ஆ, ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ் பத்திரம் பார்த்துக்கோங்க. இதுதான் ஒரு ஸ்டார்டர் சூப்பு. இதுவே வந்து டொமேட்டோ இருந்ததுன்னா டொமேட்டோவோட பவுடர் இருக்குது இப்போ, டொமேட்டோ பவுடர், அதை போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் போட்டிங்கன்னா டொமேட்டோ சூப் ஆகிடும். இது வந்து மூலிகை சூப். இது வந்து என்ன போட்டிருக்கேன் நானுன்னா, இது என்னவோ சொல்வாலே முள்ளு முள்ளாக இருக்குமே, தூதுவளை, தூதுவளை கீரையும் தண்டும் போட்டு இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாம் நீங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இதில் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸோ முறுக்கோ போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அதனால் ஒரு செகண்ட் கொதிக்கட்டும். கொதிச்சா நம்மளோட சூப்பு ரெடி.
அவ்வளோதான், சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடும். ரெடி ஆன உடனே நம்மெல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம். மேலே கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கணும். இந்த சூப்பு சாப்பிட்டா சளியாது கிளியாது எல்லாம் எங்கேயாவது ஓடி போயிடும், எங்கே போச்சுன்னே தெரியாது. அதுக்கு இதெல்லாம் எதிரி. இது அப்படியே என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது தான். உடம்பு சரியில்லை பிள்ளைக்கு, அதனால மேலே கொஞ்சம் மிளகை தூவி அப்படியே கொடுக்க வேண்டியது தான். சூப்பரான ஒன்றுமே வீடியோ போடலைன்னு நினைக்கக்கூடாது நீங்கள். போட்டாலும் சூப்பரான வீடியோ போட்டிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சூப்பரான வாழைப்பழ தயிர் பச்சடி, முள்ளங்கி கோசுமரி, அப்புறம் வந்து கொசுமல்லி. இது வந்து முகில் சூப்புன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக எங்கள் ஊரில். இது வந்து மூலிகை சூப். நான் நம்மளோட தூதுவளையும் கீரை கீரைத்தண்டும் போட்டு மிளகு போட்ட சூப்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம், முறுக்கு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி பாகக்காய் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கீரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்டு போட்டையில் அந்த கீரை எடுத்து வச்சுருக்கேன். கீரை மசியல், பருப்பு ரசம். இன்றைக்கு வெண்டைக்காய் காய் சமைக்கணும் இனிமே தான். ஸோ இதை மாத்திரம் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வெண்டைக்காய் கறி பண்ணுறதுலாம் போட்டுட்டேன், கீரைலாம் நிறையா போட்டிருப்பேன். அதனால சரி இது வரைக்கும் சிம்பிளாக போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க, கண்டிப்பாக லைக் போடுங்க. அப்போ தான் நான் கொஞ்சம் லேட்டாக போட்டாலும் அந்த வீடியோ உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஊறுகாய் பொடி எல்லாம் ஆர்டர் கொடுக்கறது வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் தான் சொல்லியிருந்தார். இப்போ வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு இன்னும் ஃபைவ் டேஸ்க்கு. ஸோ அதனால டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு சிலதுக்கெல்லாம் கொடுக்குறாரு. அதாவது இப்போ பொடிக்கு ஆல் இன் ஒன் எல்லாத்துக்கும் டென் பர்சன்ட் டிஸ் டிஸ்கவுண்ட்டு. ஐநூறுரூபாய்க்கு மேலே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியர் ஃப்ரீ. ஸோ எத்தனை டிஸ்கவுண்ட் இருக்குது பாருங்கள். இமீடியட்டாக பொங்கல்லாம் வருதுனால தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இது டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கணுன்னா eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். என்ன பண்ணணும், லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. பாய் பாய். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.